ஆசியாவின் முதல் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி மக்கள் நீதி மய்யம்.
ஆசியாவில் முதல் குரங்குகள் பார்ட்டி நாங்கள் தான், மங்கி நீதி மையம். ஏனென்றால் அதுதான் தாவிக்கொண்டே இருக்கும். நானும் அதே போல்தான் இன்று இங்கிருக்கிறேன், நாளை ஆட்சி மாறினால் அவர்களுக்காக நட்சத்திர பிரச்சாரம் செய்து கொண்டு அங்கும் எம்பி சீட்டு வாங்குவேன்.
இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அவங்களுக்கு எல்லாம்.
என்ன சொன்ன?
இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அவங்களுக்கு எல்லாம்.
இவரா?
ஆமாங்க.
எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்ப பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
ஓ, வெரி குட் வெரி குட். கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி.
டிவி ரிமோட்டை எடுத்து டிவியை உடைத்து பின்பு அந்த உடைந்த கண்ணாடிகளை பொறுக்கும் பொழுது கைகள் குத்தி கிழித்தனவல்லவா, அந்த ரத்தம் பணிந்த கைகளுடன் போய் மண்டியிட்டு ஒத்த சீட்டு வாங்கி இன்று உங்கள் முன்னால் நிற்கும் நான் கமல்ஹாசன்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
You are anti Indian.
உயிரே உறவே தமிழே வணக்கம்.
உயிரே உறவே தமிழே வணக்கம்.
மச்சி இவன்டா.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
ஆமாடா இவன்டா.
முதல்ல அவருக்கு சேரை போட்டு உட்கார சொல்லுங்க.
இவருக்கு எதுக்கு பொன்னாடை?
இவருக்கு எதற்கு பொன்னாடை? 13 நாட்களாக போராடும் மக்களை எட்டி கூட பார்க்காத இவருக்கு எதற்கு பொன்னாடை? அதனால தான் சொன்னேன் இவருக்கு எதற்கு பொன்னாடை, தொட்டு பார்த்தாலே தெரிகிறதே என்று.
இவரை ஜெனரல் அப்படின்னு கூப்பிட்டாரு. எந்த விதமான ஜெனரல்? அவர் அம்பேத்கர் எனும் படையின் ஜெனரல்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயமாக்குவது எளிதான காரியம் அல்ல, புரிந்து கொள்ளுங்கள்.
ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
உங்கள் மீது சவாரி செய்து அதன் மூலியமாக மேலே செல்லுவார்களே தவிர உங்களை தூக்கி விட மாட்டார்கள் என்பதே அதன் பொருள். புரிந்து கொள்ளுங்கள். இவருக்கு அரசியலா இல்லை ஆதாயமா என்றால் அரசியல் தான் முக்கியம் என்பார்.
இது அரசியல், இது ஆதாயம், எது வேணும்னு கேட்டா அவர் அரசியலை தான் தேர்ந்தெடுக்கிறார்.
என்றும் ஆதாயம் தேடுபவர் அவர் அல்ல, நாங்கள் அல்ல. திராவிட மணின்னு நினைக்கிறேன். திராவிட மணி தானே. திராவிட மணி என்பவர் 10 பவுன் சங்கிலியை கொடுத்தார். அவர் தாயார் இவருக்கு திருமணமாகும் பொழுது அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வச்சிருக்கும் பொழுது அதையும் எடுத்து அரசியலுக்கே போட்டவர் அவர். அந்த ஆதாயத்தையும் அரசியல் ஆக்கியவர் அவர்.
திராவிட மணி தானே அவர் பேரு. திராவிட மணி அந்த தொண்டர் கொடுத்த 10 பவுன் சங்கிலி, அதை இவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க, பா நம்ம புள்ள இப்படியே அலைஞ்சிட்டு இருக்கா, அதை வீட்டுல வச்சுட்டு வரப்போற பொண்ணுக்கு ஏதாவது நகை பண்ணி போடலாம் அப்படின்னா தான் அதை போய் அம்மா இது கட்சிக்காரன் கொடுத்தது, கட்சிக்கு தான் பொண்ணு கொடுத்துருங்கன்னு அதை வாங்கி கட்சியில போட்ட ஆளு.
உனக்கு வெக்கமே இல்லையாடா? கான்பிடன்ட்.
அப்படி நீங்களும் கேட்கலாம், எதற்காக இன்னும் திமுகவில் இருக்கிறீர்கள் என்று. அரசியலிலும் ஒரு ஆதாயம் வேண்டும் அல்லவா? அந்த ஆதாயத்தையும் அரசியல் ஆக்கியவர் இவர். என்ன புரிகிறதா? புரியலை என்றால் ஒரு சில விஷயங்கள் புரியாமல் இருப்பதே நல்லது. புரிய ஆரம்பித்து விட்டால் சாயம் வெளுத்துவிடும். யார் சாயம்? எங்கள் சாயம்.
இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியா வளர்க்கறதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும்.
ஆம், ஆரம்பித்த எனக்கும் தெரியும். நீங்கள் உடனே கேட்கலாம், ஏண்டா சைடு கேப்ல நீ வச்சிருக்கிறது கட்சியா? அப்படி நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் அதை கட்சியாக்கி கட்சியை கலைத்து ஒரு சீட்டுக்காக நான் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டுமே தெரியும். டிவி ரிமோட்டை எடுத்து டிவியை உடைத்து பின்பு அந்த உடைந்த கண்ணாடிகளை பொறுக்கும் போது கைகள் குத்தி கிழித்தனவல்லவா? அந்த ரத்தம் படிந்த கைகளுடன் போய் மண்டியிட்டு ஒத்த சீட்டு வாங்கி இன்று உங்கள் முன்னால் நிற்கும் நான் கமல்ஹாசன்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
You are anti Indian.
எனக்கே அப்படி என்றால் 40 ஆண்டுகள் எத்தனை டிவிகளை உடைத்திருப்பார், எத்தனை கண்ணாடிகள் கைகளை கிழித்திருக்கும். சற்று எண்ணி பாருங்கள் அவர் பட்ட கஷ்டத்தை. மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன், நான் இருக்கும் இந்த எம்பி சீட்டு சாதாரணமானதல்ல. பல வித்தைகளை காட்டி பல முறை கைகளை கிழித்து கொண்டு ரத்தம் படிந்த கைகளுடன் போய் மண்டியிட்டு வாங்கியது.
முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்களா? தேர்ந்தெடுத்துட்டேங்க. சாதிதான் என் முதல் எதிரி.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனா டைம் இல்ல, நான் கிளம்புறேன்.
ஆம், சாதிதான் என் முதல் எதிரி. நான் வந்த உடனே முடிவு செய்துவிட்டேன், சாதிதான் என் முதல் எதிரி என்று. உடனே நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம், அப்படியானால் ஆணவ படுகொலைகளுக்கு ஏன் குரல் கொடுக்கவில்லை என்று. சாதிகள் ஓட்டும் எனக்கு முக்கியம் என்பதால் குரல் கொடுக்கவில்லை. அதனால் சொல்கிறேன், சாதிக்கு நான் எதிரானவன். என்ன புரிகிறதா? புரியவில்லை என்றால் ஒரு சில விஷயங்கள் புரியாமல் இருப்பதே நல்லது. புரிந்துவிட்டால் சாயம் வெளுத்துவிடும். யார் சாயம்? எங்கள் சாயம்.
உக்காரணும் இல்ல நடக்கணும், முட்டிக்கு வேற வேலை கொடுக்க கூடாது.
இதை விட பொருத்தமான ஜோடி அமையவே அமையாது. கரெக்டா?
நான் சொல்வதன் விளக்கம், யாரும் எதற்காகவும் முட்டி போடக்கூடாது என்பது. அது மற்றவர்களுக்கு மட்டுமே பொருந்துமானால் நான் அபூர்வ சகோதரர்கள் படத்திலேயே முட்டி போட்டவன். எம்பி சீட்டுக்காக போடக்கூடாதா? தவறா? அதனால் சொல்கிறேன், என்னை தவிர வேறு யாரும் முட்டி போடக்கூடாது.
பிறப்பினால் நான் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்ல, என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனதில் பதிய வைப்பதுதான் இமாலய சாதனை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
என்னை விட யாரும் பெரியவர்கள் இல்லை. ஆம், உண்மை. என்னை இந்த இடத்தில் உட்கார வைத்த என் முதலாளி மட்டுமே என்னை விட பெரியவர். ஏனென்றால் என்னை எம்பி ஆக்கி அழகு பார்த்தவர் அவர். அவர் எனக்கு மட்டும் முதலாளி கிடையாது, நாம் அனைவருக்கும் முதலாளி. இவருக்கும் முதலாளி, எனக்கும் முதலாளி, உங்களுக்கும் முதலாளி, நாம் எல்லோருக்கும் முதலாளி. அதுவே ஹிமாலய சாதனை. அதனால் சொல்கிறேன், அவரை தவிர வேறு யாரும் என்னை விட பெரியவர்கள் இல்லை என்று உரக்கச் சொல்லுவோம்.
இந்த காயின் வட்டமா தான் இருக்கும். ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ராஜ்யசபை தெரியும், இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா லோக்சபை தெரியும். இதெல்லாம் சுண்டி பார்த்தா எப்படி போட்டாலும் தலை தான் விழும். இந்த தலை விழும், இல்ல இந்த தலை விழும்.
ஆம், நானும் ஒரு தலை, அவரும் ஒரு தலை. ஆனால் இந்த ரெண்டு தலைகளையும் சுண்டி பார்ப்பவர்தான் எங்களின் தலை. அந்த தலை வேறு யாரும் இல்லை, நம் அப்பா.
இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அவங்களுக்கு எல்லாம்.
என்ன சொன்ன?
இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அவங்களுக்கு எல்லாம்.
இவரா?
ஆமாங்க.
எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்ப பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
ஓ, வெரி குட் வெரி குட். கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி.
ஆம், இரட்டை இறக்க பொருளாதாரத்தை பற்றி பேசும்பொழுது உடனே என்னிடம் கேட்பார்கள், தமிழ்நாட்டின் கடன் எவ்வளவு என்று. அந்த கடன் பெருகும், பெருகிக் கொண்டே போகும். நாம் இருக்கும் வரை அதை பெருக வைத்துக் கொண்டே இருப்போம். நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த தமிழ்நாட்டின் கடனை பெருகுவோம் என்று இந்த மேடையில் அத்தனை பேர் முன்னிலையில் உறுதிமொழி ஏற்போம்.
இவர் உருவெடுத்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைப்பதாக.
அது உண்மைதான். இவர் உருவெடுத்த பின்புதான் ஒடுக்கப்பட்ட மக்களை கைது மட்டுமே செய்ய முடிந்ததை தவிர கை கால்களை எடுக்க முடியவில்லை. கைது பண்ணிக்கோ, கையை முறுக்கிக்கோ, ஆனால் கை கால்களை எடுக்க ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதுவே அதிமுக ஆட்சியாக இருந்திருந்தால் கைது நடவடிக்கைக்கே கண்டனம் தெரிவித்திருப்போம், கொதித்தெழுந்திருப்போம். நான் மட்டுமில்ல, நாங்கள் சேர்ந்து. அப்பொழுது நீங்கள் கேட்கலாம், இப்பொழுது எம்பி ஆனதை போல் அதிமுக ஆட்சியிலையும் எம்பி ஆகியிருந்தால்? ஆம், ஆகுவேன், கண்டிப்பாக ஆகுவேன். இந்த மேடையில் அனைவர் முன்னிலையும் சொல்கிறேன். யாருக்காக ஆகிறேன், எதற்காக ஆகிறேன்? உங்களுக்காக தான் எம்பி ஆகிறேன். உங்கள் குரலாக நான் ராஜ்யசபாவில் பேசப் போகிறேன். இது சப்பக்கட்டு அல்ல, சரித்திரம்.
5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
சிதம்பரம் தொகுதியில இவருக்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன், நானே இவருக்கு மூத்தவர், எங்க ரெண்டு பேரையும் மூத்த ஒரு அம்மா கையை கூப்பிட்டு இவரை பாக்குறாங்க. அவங்க கண்ணிலையும் கண்ணீர்.
கண்ணுல தண்ணி தானே வரும், பின்ன மூத்திரமா வரும்.
சிதம்பரம் பிரச்சாரத்தில் அந்த வயதான மூதாட்டியின் கண்களில் கண்ணீர் வந்ததை பார்த்தவுடன் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அட பாவிகளா, இன்னும் எத்தனை பேரடா இப்படி ஏமாற்றுவீர்கள் என்று. ஆம், இந்த மேடையில் உறுதி அளிக்கிறோம், நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானவர்கள் என்று சொல்லி அனைவரையும் ஏமாற்றுவதே எங்கள் வேலை.
அதில் பொங்கல் நடத்த வேண்டும்.
அதனால் சொல்கிறேன், சேர்ந்து பொங்க வையுங்கள்.
எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராளி இல்ல, டெமோக்ராட்டிக் ஃபைட்டர்.
ஆம், இவர் இருக்கும் வரை ஒடுக்கப்பட்ட மக்களை அடக்கவும் முடியாது, ஒடுக்கவும் முடியாது. அப்படி இந்த 4.5 ஆண்டுகளில் எதுவும் நடக்கவில்லை என்று கேட்டீர்கள் என்றால் நடக்கவில்லை என்று நம்புவோம். மீறி நடந்ததை குறும்படம் போட்டு காட்டினால் கண்களை மூடிக்கொள்வோம். அதுதான் டெமோக்ராட்டிக் ஃபைட்டர். இவ்வளவு நேரம் இவரை பற்றி வசை பாடினேன். என்னை பற்றி பாடுவதற்கு இங்கு ஒருவரும் இல்லை என்பதால் நானே என்னை பற்றி புகழ்ந்து பேசப் போகிறேன்.
ஐயா, ஆசியாவின் முதல் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி மக்கள் நீதி மய்யம். அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேன்.
Flashback.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஆசியாவின் முதல் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி மக்கள் நீதி மய்யம்.
ஆசியாவில் முதல் குரங்குகள் பார்ட்டி நாங்கள் தான், மங்கி நீதி மையம். ஏனென்றால் அதுதான் தாவிக்கொண்டே இருக்கும். நானும் அதே போல்தான் இன்று இங்கிருக்கிறேன், நாளை ஆட்சி மாறினால் அவர்களுக்காக நட்சத்திர பிரச்சாரம் செய்து கொண்டு அங்கும் எம்பி சீட்டு வாங்குவேன். யாருக்காக? எல்லாம் உங்களுக்காக. உங்களின் குரலாக ராஜ்யசபாவில் என் குரல் ஒலிக்கும். இது சப்பக்கட்டு அல்ல, சரித்திரம்.
அதுவும் இந்திய நாட்டின் குடிமக்கள் எவராயிருந்தாலும் பல்லக்கில் போவதற்கு தயார் என்றால் இந்த தோள் காத்து நிற்கும்.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
மேல உட்கார என்ன சாதி பண்ணின்னு கேட்கறதுக்கு எனக்கு அருகதையே கிடையாது.
மேல் இருப்பவர்கள் என்ன சாதி என்று மட்டுமில்லை, எந்த கட்சி என்று கூட கேட்க அருகதை இல்லாதவன் நான். ஏனென்றால் நான் எந்த கட்சி என்று எனக்கே தெரியாததால் எந்த கட்சி என்று கேட்பதற்கு எனக்கே அருகதை இல்லை.
உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியுதா? நான் நேர்மையானவங்கிறது அடையாளம் தெரியுதா? பொய் பேசலைங்கிறது புரியுதா? அதை புரிஞ்சுக்கிட்டா போதும், இந்த போர் பறை உலகம் எல்லாம் கேட்கும்.
சூத்த சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
நான் பேசுவது பொய் என்று தெரிந்தாலும் அது பொய் என்று கண்டுபிடிக்காமல் பொய்யை பேசுவது பொய் அல்ல, அது உண்மை கலந்த பொய் என்பதே அதன் உண்மை.
இதெல்லாம் பேசிட்டேன், நான் நோட்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு உணர்வோட பேசுவதுதான், உண்மையாக பேசுவதுதான் முக்கியம்.
என்னிடம் இவரை புகழ்ந்து பேச சொல்லி அனுப்பும் பொழுது சொன்னார்கள், மீண்டும் எம்பி சீட்டு வேண்டுமென்றால் நீங்கள் யார் என்று நிரூபித்து காட்டுங்கள் என்று. நான் சொன்னேன், உறுதியாக சொன்னேன், நான் மலம் ஹாசன், நான் நிரூபித்து காட்டுகிறேன் என்று. நீங்க தான் சொல்லணும், நிரூபிச்சிட்டேன் தானே.
எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
இறுதியாக இந்த மேடையில் உங்கள் அனைவரின் முன்னால் இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க திமுக, வளர்க கூட்டணி கட்சிகள். என் குரல் என்றும் ராஜ்யசபாவில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். நான் உங்கள் மலம் ஹாசன்.
எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், இந்த மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.